Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான இனிப்பு கோதுமை தோசை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தோசை செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் 3/4 கப் வெல்லத்தை சேர்த்து அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் கரையிற சமயத்தில் 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்ச கோதுமை மாவில் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து அரை மூடி தேங்காவை நல்லா துருவி சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு விக்ஸை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம மாவு இன்னும் திக்காக இருக்கிறதுனால இன்னொரு அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தோசை பாத்துக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை தோசை மாதிரி ஊற்றிக்கலாம்.
இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான இனிப்பு கோதுமை தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நம்ம கோதுமாவும் வெல்லமும் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்திங்க. கோதுமை தோசை சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி இனிப்பு தோசையை செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான இனிப்பு கோதுமை ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.